panithuligal பதிமூன்றாவது மூலோபதேசமான மீதமான சபையும் அதன் ஊழியமும் ஜூன் பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. உக்கிரமாகிய மது. மூன்றாம் தூதன் வந்து மிகுந்த சத்தமிட்டு மிருகத்தையும் அதன் சுரூபத்தையும் வணங்கி தன் நெற்றியிலாவது தன் கையிலாவது அதன் முத்திரையை தரித்து கொள்ளுகிறவன் எவனோ அவன் தேவனுடைய கோபாக்கினையாகிய பாத்திரத்திலே கலப்பில்லாமல் வார்க்கப்பட்ட அவருடைய உக்கிரமாகிய மதுவை குடித்து. வெளிப்படுத்தல் பதினான்கு வசனம் ஒன்பது பத்து. உடலுக்கு மிகவும் கெடுதலான பானம் எது? சோடா வகைகள் தான் முதலிடத்தில் உள்ளன. ஏனெனில் அவற்றின் ஊட்டச்சத்து மதிப்பு பூஜ்ஜியம். அதிக அளவு சர்க்கரை உள்ளது. பல்வேறு நோய்கள் உண்டாக்க காரணமாக உள்ள மற்ற பானங்களாவன மதுபானங்கள், ஆற்றல் பானங்கள், குளிர்பானங்கள், விளையாட்டு பானங்கள், மில்க் ஷேக்குகள், கோலா பானங்கள் போன்றவை. ஆற்றல் பானங்கள் குறிப்பாக சிறுவர்களுக்கும் பதின் வயதினருக்கும், அதாவது வாலிப வயதினருக்கும் உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்துகின்றன. அவற்றில் அசாதாரண அளவு கஃபின் இருப்பதால் உடலின் காஃபின் அளவை அதிகரிக்கின்றது. இவ்வாறு பாதிக்கப்படுபவர்களில் பாதி பேர் பத்தொன்பது வயதுக்கும் குறைவானவர்கள் தான். நீங்கள் ஒருபோதும் சுவைக்கக்கூடாத ஒரு பானம் உள்ளது. அது தேவனுடைய கோபாக்கினையாகிய பாத்திரத்திலே கலப்பில்லாமல் வார்க்கப்பட்ட அவருடைய உக்கிரமாகிய மது என்று வெளிப்படுத்தல் பதினான்கு பத்து கூறுகிறது. மூன்றாம் தூதனுடைய செய்தி தான் வேதாகமம் முழுவதிலும் மிகவும் பயபக்திக்குரிய எச்சரிப்பு. மிருகத்தையும் அதன் சொரூபத்தையும் வணங்குவதன் கொடிய விளைவுகளை விவரிக்கிறது. மிருகம் என்பது கிறிஸ்தவ உலகில் பல நூற்றாண்டுகளாக ஆதிக்கம் செலுத்திய சபை அரசாங்க ஐக்கியமாகும். அதுதான் பாவ மனுஷன் என்று தெசலோனிக்கேயர் இரண்டு வசனங்கள் இரண்டு முதல் நான்குல சொல்லப்பட்டிருக்கு. சின்ன கொம்பென்று தானியேல் எட்டு ஒன்பதுலையும் தானியேல் ஏழு எட்டுலையும் வசனங்கள் இருபது முதல் இருபத்தி ஐந்துலையும் கொடுக்கப்பட்டுள்ளதை நம்ம பார்த்துக்கலாம். பூமியில இறுதியின் நெருக்கடியின் போது இரண்டு வகை மக்கள் மட்டுமே இருப்பாங்க. நான்காவது கற்பனையின்படி ஏழாம் நாளில தேவனை ஆராதிப்பவர்கள், மனிதன் உருவாக்கின சட்டங்களின்படி மிருகத்தை வணங்குபவர்கள், அதாவது ஞாயிற்றுக்கிழமையை ஓய்வு நாளாக ஆசரிப்பவர்கள். இரண்டு வகையினருமே பாதிக்கப்படுவாங்க. தேவனுக்கு கீழ்ப்படுகிறவர்கள் வலுசர்ப்பத்தின் கோபத்திற்கு ஆளாவாங்க என்று வெளிப்படுத்தல் பனிரெண்டு பதினேழு கூறுகிறது. மரண அச்சுறுத்தலுக்கும் ஆளாவாங்கன்னு வெளிப்படுத்தல் பதிமூன்று பதினைந்து கூறுகிறது. இன்றைய செயலில் காட்டுங்கள். நீங்க ருசித்ததிலேயே மிகவும் மோசமான பானம் எது? நீங்கள் இதுவரை அருந்தியதிலேயே மிக சிறந்த பானம் எது என்று சொல்லுங்க. இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு எரேமியா இருபத்தைந்து வசனங்கள் பதினைந்து முதல் பதினேழு, தானியேல் எட்டு வசனங்கள் ஒன்பது முதல் பன்னிரெண்டு, வெளிப்படுத்தல் பதினெட்டு வசனங்கள் ஒன்று முதல் ஒன்பது கொடுக்கப்பட்ட வசனங்கள் ஆழமாக தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும்.